Kumbakonam Chennai சாலையில் அமைந்துள்ள கொரநாட்டு கருப்பூரில் சோழ மன்னர்களின் ஆட்சியில் கிபி 1188 முதல் 1216 ஆண்டுகளில் அமைக்கப்பெற்ற அழகிய கற்கோவில் சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில். இத்தல விருஷம் பாதிரி மரமாகும். ஒரு சமயத்தில் பௌண்டரீக யாகம் செய்த போது அதிலிருந்து அமுத துளிகள் 10 மைல் தொலைவில் உள்ள 5 இடங்களில் விழுந்துள்ளது. அவை தாராசுரம், திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர், சுவாமிமலை மற்றும் கொரநாட்டு கருப்பூர் ஆகியவையாகும். எனவே இவை பஞ்சக்ரோச தலங்கள் என போற்றப்படுகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் பிரம்மன், இந்திரன், குபேரன் உள்ளிட்ட தேவர்களும் அகத்தியர், சுரதன் உள்ளிட்ட முனிவர்களும் வழிபட்டு தங்கள் சாப விமோச்சனம் பெற்றுள்ளனர். இங்குள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என போற்றப்படுகிறது. இதில் நீராடினால் பல யாகங்கள் செய்த பலன்கள் உண்டு என்பது ஐதீகம். இதற்கிடையில் இக்கொரநாட்டு கருப்பூரில் உள்ள காவிரி ஆற்றில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு மரப்பெட்டி மிதந்து வந்துள்ளது. அதனை இவ்வூர் மக்கள் திறந்து பார்த்தபோது அதில் படுத்த நிலையில் உக்கிரமான வடிவில் 2 கோரை பற்கள் அஷ்டபுஜங்களுடனான காளி தேவியின் மார்பளவு மரச்சிலை இருந்துள்ளது. வலது புஜத்தில் சூலம், அரிவாள், உடுக்கை, கிளி ஆகியவையும் இடது புஜத்தில் பாசம், கேடயம், மணி, கபாலமும் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் அங்குள்ள சிறுமியின் அருள்வாக்கு வாயிலாக இதனை வைத்து பூஜிப்பதற்கான வழிமுறைகள் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு மறைந்த காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அருளாசிப்படி இக்காளியை சுந்தர மகாகாளி என பெயர் சூட்டி தனி பெட்டியில் வைத்து சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில் தனி சன்னதியில் வைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். அன்று முதல் இக்காளி சுந்தர மகாகாளி என்றும் பெட்டிக்காளி என்றும் பக்தியோடு போற்றப்படுகிறது. இக்காளிக்குரிய வழிபாட்டு முறைகள் வினோதமானது. அதாவது முகச்சவரம் செய்தவர்கள், எண்ணெய் தேய்த்து குளித்தவர்கள், கர்ப்பிணி பெண்களும் இக்காளியை வணங்கக்கூடாது. அன்றாட பூஜைகள் யாவும் காளி உள்ள பெட்டியை திறக்காமலேயே நடைபெறுகிறது. இப்பெட்டியை திறக்க பெட்டி காளிக்கு விசேஷ சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் கொண்டு பள்ளையம் இட்ட பிறகே திறக்க வேண்டும் என்பதால் விசேஷ நாட்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ராகு கால நேரத்தில் மட்டும் திறக்கப்படுகிறது. இங்கு காளிக்கு எலுமிச்சை பழம் வைத்தும் குங்குமம் கொண்டும் அர்ச்சனை செய்யப்பட்டாலும் பக்தர்களுக்கு பிரசாதமாக மீண்டும் குங்குமமோ எலுமிச்சை பழமோ மலர்களோ வழங்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக திருநீர் மட்டும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இக்காளி உத்தரவிட்டால் மட்டுமே ஏகதின திருவிழாவாக பல்லாக்கு திருவிழா நடத்தப்படும். அப்போது மட்டுமே இக்காளி பெட்டியிலிருந்து வெளியே விசேஷ பல்லாக்கில் வீதி உலாவாக வரும். அப்போது கோவிலிலிருந்து காளி கிளம்பியது முதல் இரவு கோவிலுக்கு மீண்டும் திரும்பும் வரை இப்பல்லாக்கு ஒரு இடத்தில் கூட நிற்காமல் தொடர்ந்து அங்குமிங்கும் முன்னும் பின்னும் ஓடியபடியே பல வீதிகளை கடந்து வரும் இத்தகைய திருவிழாவினை வேறெங்கும் காண முடியாது.
கடந்த 2018ஆம் ஆண்டும் அதன் பிறகு 2023ஆம் ஆண்டிற்கு பிறகு 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் தற்போது சுந்தர மகாகாளி அளித்த உத்தரவின்படி இன்று மாலை அலங்கரிக்கப்பட்ட விசேஷ பல்லாக்கில் இடுப்பளவு காளி சிலையினை வைத்து கருப்பூர் முக்கிய வீதிகளை வலம் வந்தது. இரவு கோவிலுக்கு திரும்பியவுடன் காளி மீண்டும் பெட்டியில் வைக்கப்படும். இக்காளிக்கு அணிவிக்கப்பட்ட பூ மாலை, எலுமிச்சை மாலைகள், எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை யாருக்கும் திரும்ப வழங்குவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லாக்கு திருவிழா காளியம்மன் உத்தரவுப்படி 3 ஆண்டுக்கு அல்லது 4 ஆண்டிற்கு ஒரு முறை கூட இத்திருவிழா நடைபெறுவது உண்டு. இப்பல்லாக்கு திருவிழாவினை காண கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கருப்பூர் வீதியெங்கும் குழுமி நின்று பல்லாக்கில் பவனி வந்து சுந்தர மகாகாளியினை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். இன்று காலை பெட்டி காளியம்மன் நுழைவாயில் ஆர்ச் 2 கட்டி முடிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் மற்றும் அம்பாளுக்கும் சிறப்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் மிக பழமை வாய்ந்தது. முன்னொரு காலத்தில் வேத சர்மா இறைவனுக்கு திருமுது படைக்க காய போட்டிருந்த நெல் மழையினால் நனையாதபடி வேலியிட்டு காத்ததால் இறைவன் நெல்வேலிநாதர் என சிறப்பு பெயர் பெற்று ஊருக்கு திருநெல்வேலி என பெயர் வர காரணமானவர். திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி என திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற பெருமையுடையதும் பஞ்ச சபைகளில் தாமிர சபை இங்கு அமைந்திருப்பதும் என பற்பல சிறப்புகள் நிறைந்தது. 48.5 நாட்கள் நடைபெறும் இந்த ஆணி பெருந்திருவிழா கடந்த ஜூன் 1ஆம் தேதி ஊர்காவல் தெய்வமான பிட்டாபுரத்தியம்மன் கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து விநாயகர் திருவிழா, மூவர் திருவிழா, சந்திரசேகரர் பவானி அம்பாள் திருவிழா என சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான ஆணி பெருந்தேர் திருவிழா கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. இதற்காக நேற்று முன்தினம் தங்க பல்லக்கில் அஸ்திரதேவர் புறப்பட்டு அங்குர விநாயகர் கோவிலில் பிடிமண் எடுத்து வந்து திருக்கோவிலில் வைத்து அங்குரார்ப்பணம் என்னும் முளைப்பாலிகை இடுதல் நடைபெற்றது. நேற்று மாலையில் கொடிப்பட்டம் ரத வீதிகளில் சுற்றி வர ஆணி பெருந்திருவிழாவின் பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று திருக்கோவில் பெரிய கொடிமரம், பஞ்சமூர்த்திகள் உள்ளிட்ட ஆணி பெருந்திருவிழாவில் எழுந்தருளும் பிற மூர்த்திகள் ஆகியோருக்கு காப்பு கட்டுதலுடன் கூடிய சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திருவிழாவின் தொடக்கமாக இன்று அதிகாலை 3 மணிக்கு திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. கொடிமரம் அருகில் அஸ்திரதேவர் மற்றும் கலசங்களுக்கும் மகா மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் ஹோமங்களுடன் பூஜைகள் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் ஆலய பிரதான கொடிமரத்திற்கு அருகில் எழுந்தருள கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்றது. காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு 16 வகை பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று அலங்காரம் செய்யப்பட்டது. வேத விற்பனர்கள் 4 வேதம் கூற ஓதுவா மூர்த்திகள் பஞ்ச புராணம் பாட கொடிமரத்திற்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபசாரணைகள் நடைபெற்றது.
இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினமும் சுவாமி அம்பாள் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து ரத வீதிகளில் வீதி உலா நடைபெறும். கோவில் கலையரங்கத்தில் தினமும் மாலை சமய சொற்பொழிவு, கர்நாடக இன்னிசை, ஆன்மீக கருத்தரங்கம், பக்தி இன்னிசை கச்சேரி, புராண நாடகம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிகர நிகழ்ச்சியான ஆசியாவிலேயே அதிக எடை கொண்டு பெரிய தேரான சுவாமி நெல்லையப்பர் தேர் உட்பட 5 தேர் ஓடும் தேரோட்டம் வரும் 8ஆம் தேதி நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் இடையார்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கொம்மாத்தம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை வேண்டியும் மாதம் மும்மாறி மழை பொழியவும் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் 9ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு பாலபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மறுநாள் சனிக்கிழமை அன்னதானம் மற்றும் அம்மன் வர்ணிப்பு நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு இன்று வான வேடிக்கைகள் முழங்க ஸ்ரீ கொம்மாத்தம்மன் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து 250க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இன்றிரவு நாடகம் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர் சம்பத்ராஜ், வார்டு உறுப்பினர் சரண்யா பாபு மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்து சேமங்கலம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு உக்கரகாளியம்மன் ஆலயத்தில் 21 அடி உயர விஸ்வரூப ஸ்ரீ ஆதிவராகியம்மன் அமைந்துள்ளது. இந்நிலையில் வளர்பிறை பஞ்சமி திதியையொட்டி பக்தர்கள் வாழை இலையில் பச்சரிசி பரப்பப்பட்டு அதன் மீது தேங்காயில் நெய் தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆதிவராகி அம்மனுக்கு பக்தர்களே தங்களது கைகளால் மஞ்சள் அபிஷேகம் செய்யும் அரிய நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறியவர் முதல் பெரியவர் வரை கொம்பு மஞ்சள் வாங்கி அம்மியில் வைத்து தங்களது கைகளால் அரைத்து நீண்ட வரிசையில் நின்றபடி ஸ்ரீ ஆதிவராகி அம்மனுக்கு தங்களது கைகளால் மஞ்சள் அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். அப்போது அபிஷேகம் செய்யப்பட்ட மஞ்சள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதுபோன்று பக்தர்களே தங்களது கையால் ஸ்ரீ ஆதிவராகி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்வது இந்த ஆலயத்தின் சிறப்பு என்றும், பக்தர்கள் தங்களது கைகளால் ஸ்ரீ ஆதிவராகி அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்வதன் மூலம் செய்வினை மற்றும் வாகன விபத்துக்களால் ஏற்படும் துர்மரணங்கள் தவிர்க்கப்படுவதாகவும், தங்களது வேண்டுதல் நிறைவேறி குடும்ப கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கை வளம் பெறும் என பக்தர்கள் கூறுகின்றனர். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆதிவராகி அம்மனுக்கு பச்சை நிற பட்டாடை உடுத்தப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கொம்பு மஞ்சள் மாலையாக அணிவிக்கப்பட்டு ஸ்ரீ ஆதிவராகி அம்மன் மற்றும் 21 அடி விஸ்வரூப ஆதிவராகி அம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது.
இதைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ உக்ரகாளி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் கடலூர், விழுப்புரம் மாவட்டம் மட்டுமன்றி பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ உக்ரகாளி அம்மன் மற்றும் ஸ்ரீ ஆதிவராகி அம்மனை தரிசித்து சென்றனர். வருடத்தில் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த 25ஆம் தேதி துவங்கி மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. 5ஆம் நாளான நேற்று ஆஷாட நவராத்திரியின் பஞ்சமி திதி என்பதால் சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு பால்கோவா கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, லட்டு உள்ளிட்ட பல்வேறு 100 கிலோ இனிப்பு பலகாரங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தருமபுரம் ஆதீன 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த பூஜையில் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சிவஞானம், வராகி வழிபாட்டு மன்ற தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பொத்தனூரில் உள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் ஆனி மாத மக நட்சத்திரத்தினை முன்னிட்டு மாணிக்க வாசகர் குரு பூஜை விழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக திருவாசக முற்றோதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை விநாயகர், முருகர், சிவகாம சுந்தரி உடனாகிய நடராஜ பெருமான் மற்றும் நால்வர் பெருமக்கள் ஆகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர் ஆகியோரை மேடையின் மேல் எழுந்தருள செய்து 21 வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு திருவாசக முற்றோதல் என்னும் ஞான வேள்வி நடைபெற்றது. காலை 9 மணிக்கு தொடங்கிய திருவாசக முற்றோதலானது மாலை 5 மணிக்கு நிறைவு பெற்றது. காலை முதல் மாலை வரை விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுப்பகுதியைச் சார்ந்து திரளான பக்தர்கள் மற்றும் சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசகம் முற்றோதலில் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அன்னை வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் 71ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் வீரமா காளியம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், பழச்சாறு, சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன.
நிறைவாக அம்மனுக்கு சந்தனக்காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீரமா காளியம்மனை வழிபட்டனர். சிவபெருமானின் நெஞ்சில் உறைபவர்களில் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகருக்கு ஆடி மாதம் மக நட்சத்திரத்தின் போது குரு பூஜை வழிபாடு நடைபெறுகிறது. இதன்படி பழனியை அடுத்த பாலாறு அணை அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோவிலில் மாணிக்க வாசகர் குரு பூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே சிவபெருமானுக்கும் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகருக்கும் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பில் பவானி தியாகராஜன் ஐயாவின் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்களும் ஆண்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவபெருமானின் வரலாற்றை திருவாசகம் மூலமாக பாடலாக பாடினர். ஒவ்வொரு பதிகத்தின் போதும் சிவனின் சிறப்புகள் பற்றி தியாகராஜன் ஐயா எடுத்துரைத்தார். உச்சி காலத்தின் போது சுவாமிக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தீபாராதனையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் திருவாசக புத்தகங்கள், ருத்ராட்சங்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள தெற்கு திட்டை பகுதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ அமிர்தவல்லி மாரியம்மன் ஆலயத்தில் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. புவனகிரி அருகே தெற்கு திட்டை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்தவல்லி மாரியம்மன் ஆலயத்தில் நாளை மறுநாள் 2/7/2025 அன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு இன்று கும்பாபிஷேக விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடக்க நிகழ்வாக ஊரில் உள்ள பெண்கள் ஊர் எல்லையில் உள்ள ஐயனார் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து அங்கிருந்து முளைப்பாரியை தலையில் சுமந்து ஊரின் பல்வேறு வீதிகள் வழியே வலம் வந்தனர். தொடர்ந்து ஊர்வலம் ஆலயத்தில் நிறைவடைந்தது. பின்னர் முளைப்பாரி யாகசாலையில் வைக்கப்பட்டு இந்த முளைப்பாரி ஊர்வலத்தில் பெண்கள், ஆண்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழா நடைபெற்று வருகிறது. தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகாவராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகாவராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் கடந்த 25ஆம் தேதி சிறப்பாக துவங்கிய நிலையில் 6ஆம் நாளான இன்று மாதுளை அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.